புருவ மத்தியில் நினைவை வைத்து எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நினைத்து இந்த பிறவி பிணியிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்று மன்றாடி வேண்டிக் கொள்ள வேண்டும். சன்மார்க்க நெறிக்கு பார்த்தீங்கன்னா இரக்கம், தயவு, கருணையே தவமாக கருதப்படுகிறது. வள்ளல் பெருமானுக்கு முன்பு வாழ்ந்த தவத்தோர்கள் எல்லாம் தவம் பெற்று சித்தி பெற்றவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா உயிர்கள் பால் இரக்கம் கொண்டு அருளை பெறவில்லை. மற்ற தவங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வாசி பயிற்சி மூலம் அடிப்படையாக கொண்டு விசாரணை மார்க்கத்தை அடிப்படையாக கொண்டு உய்திருக்கிறார்கள். அந்த வகையில் உய்தவர்கள் சித்தாந்தத்தில் பல கோடி, வேதாந்தத்தில் பல கோடி, நாதாந்தத்தில் பல கோடி, யோகாந்தத்தில் பல கோடி, கலாந்த மார்க்கத்தில் இப்படி 6 அந்த நிலைகளில் பல கோடி மாந்தர்கள் தவம் செய்து பிறவி பயனை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் வள்ளல் பெருமான் மட்டும்தான் 19ஆம் நூற்றாண்டில் கருணையை தவமாக கொண்டு இதுவரை யாரும் பெறாத ஒரு நிலையையும், யாரும் அடையாத ஒரு நிலையையும், ஒருவரும் பெறாத தனித்துவம் கொண்ட உடலையும் பெற்றிருக்கிறார். இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் அவருக்கு கிடைத்த ஒரு